Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸோடைய டே த்ரீ தான் பார்க்குறோம். இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றதால சூப்பராக வந்து வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி பூஜையும் பண்ணிட்டோம். பூஜை ரெண்டுமே இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. அவருமே இன்றைக்கி சீக்கிரம் எழுந்து என் கூடவே குளிச்சுட்டு பூஜையில் கலந்துக்கிட்டாரு. அது உண்மையாகவே எனக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்னதான் நம்ம தனியாக பண்ணுறதை விட ரெண்டு பேரும் பண்ணும்போது அதனுடைய பலன் வந்து சூப்பராக வந்து பன்மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணிட்டோம். அப்புறம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அவர் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டார்.
எதுவுமே போட்டு வாங்கி கொடுத்துட்டு வச்சுக்கிறேன்.
புரியல.
எதுவுமே பொருள் எதுவும் எதுவும் வந்து வச்சுக்கிறேன். சாப்பிட்டு பாருங்க. வந்து நேற்று அங்கே போய் வச்சு தான் வச்சேன்.
ம், இங்கே திரும்பி பாரு.
பாய் பாய்.
பாய். நான் உன் பின்னாடியே வரேன்.
எதுக்காக அவரை திரும்பி பார்க்க சொன்னேன்னா, நைட்டு நான் தான் டை போட்டு விட்டேன், அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அழகாக தெரிகிறாரு, அதனால் திரும்பி பாருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதான் சிரிச்சுட்டே போனார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் ஆஃபீஸ் கிளம்புனதுக்கப்புறம் நான் என்ன ஃபஸ்ட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் வாட்டர் தான். நம்ம ஹாட் வாட்டர் வச்சுட்டு ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அதில் இருக்கிற சாறெல்லாம் எடுத்துப்போம். ஆஃப் லெமன் ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்போம். நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த சாரோட நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா அடிக்கடி, அதுவும் லெமன்லாம் எனக்கு ஒத்துக்காத ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக சளி பிடிக்காது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேன் சேர்த்துக்கலாம். இப்படி தான் நான் வந்து மார்னிங் குடிச்சிட்டேன். இதை குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எனக்கு பசி எடுக்கிற மாதிரியே தெரியல, அது எதனாலன்னு தெரியல. அதனால் சரி நம்ம என்ன காலையில் சாப்பிட்லாம் அப்படின்னும் போது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எனக்கு டிஃபன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் வந்து பனானா தான். ரெண்டு வாழைப்பழம் நான் வந்து சாப்பிட போகிறேன். என்ன ரீசன்னா இப்போ தான் வந்து லெமனும் தேனும் போட்டு குடிச்சதால வந்து பசிக்கவே இல்லை. அதனால் சரி பனானா சாப்பிட்லாம். பனானா சாப்பிட்டு சப்போஸ் பசிச்சுன்னா வேறு எதுனா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டாலே போதும் தான், பசிக்காது. பார்த்துக்கலாம்.
நான் பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப லைட்டாக சாப்பிட்டதால், லைட்டான ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டதால் எனக்கு கொஞ்சம் பசி எடுத்தது. அதனால் சரி மதியம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக நான் வந்து பருப்பு சாதம் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இது கூடவே பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சால்ட்டு, இது எல்லாம் ஒன்றா சேர்த்து குக்கரில் வந்து நம்ம வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் நல்லா குழைய வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இது கூட வந்து நான் சைடிஷாக என்ன சாப்பிட்றேன்னா ஒரு முட்டை மட்டும்தான் சாப்பிட்றேன். பொரியல் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நான் தோசைக்கு வச்ச தொக்கு இருந்தது, அதை வந்து அதை சூடு பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. நான் ஆஃப்டர்நூன் சாப்பிடும்போது நல்லா வயிறு ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு.
அதை எடுத்துகிட்டு வந்து ரிலாக்ஸாக உட்காந்து தான் நான் சாப்பிட்டுட்ருப்பேன். எப்பவுமே வந்து ஒன்று பெட்டு மேலே உட்காந்து சாப்பிடுவேன். எனக்கு பெட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதால் சரி சோஃபாவில் உட்காந்துட்டு பொறுமையாக இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருப்பேன். ஒன்று டிவி பார்த்துட்டு இல்லை ஃபோனை பார்த்துட்டு இப்படி தான் வந்து நான் சாப்பிட்டு முடிப்பேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு மூன்றரை மணி நாலு மணி கிட்டே இருக்கும். நான் வந்து பப்பாயா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்னென்னா நிறைய நிறையவே சாப்பிட்டுட்டேன். அதனால் எனக்கு நைட்டு பசிக்கவே இல்லை. சரி அவருக்கு ஃபோன் பண்ணி வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொன்னார். சரி எனக்கு சாப்பாடு வேண்டாம், நீங்கள் மட்டும் சாப்பிட்டு வந்துடுங்க, லேட் ஆகும்னு சொல்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டு என்ன பண்ணேன்னா, சரி அவர் வர வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கணுமேன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் நாளைக்கு காலையில் எழுந்து சாமி கும்பிட்றதுக்கு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை பாத்திரமும் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சு நான் வச்சுட்டேன். மார்னிங் எழுந்த உடனே சாமி கும்பிடலாம் அப்படின்றதுக்காக. ஆனால் அவர் எத்தனை மணிக்கு வந்தாருன்னு பாருங்களேன், ரொம்ப லேட் ஆகிடுச்சு நைட் அவர் வர்றதுக்கு. முன்னாடிலாம் இன்னும் கூட லேட்டாக வந்திருக்காரு. பட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு மணி, பதினொன்று அஞ்சு அவர் வரும்போது. நானும் அதுக்குள்ளேயே வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்.
யாரு? ஆ
கத்தாத. யார் யார் இருக்கிறதுக்கு?
யாரும் தெரியாமல் எப்படி தான் இருப்பாங்க? ஆ
ஏம்மா அம்மா,
டைம் என்ன ஆகுது?
இதே பன்னெண்டு மணிக்கு வரணும். இதே சீக்கிரம் வந்து ஞாபகம் வச்சுக்கோ.
அது
பன்னெண்டு மணிக்கு வரணும்.
ஏன் நீ ஒருண்ணா
வருஷம் மா மந்த் எண்ட் அப்படி தான் முடியுது.
மந்த் எண்டாக இருந்தால் ஏன் சீக்கிரம் முடிக்க மாட்டிங்களா? ஆ
என்னது?
இது சிக்கன் ரைஸா?
எக் ரைஸ், எக் ரைஸ்.
ஆ எக் ரைஸா?
பார்த்திங் பார்த்தீங்கன்னா அவர் எக் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காராம்.
ஏன் நான் டயட் இருக்குன்னு தெரியும்ல, வேணும்னே எதுக்கு எக் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்க?
ஏன்ப்பா சாப்பிட்டு வர வேண்டியதானப்பா அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் எங்கே சாப்பிட்டு வர்றது, அதனால் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன், நீயும் கொஞ்சம் லைட்டாக சாப்பிடு, அங்கே எனக்கு சாப்பிட பிடிக்கல, சரி நீயும் வீட்டில் இருப்ப சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எங்கேப்பா நான் தான் டயட் இருக்குன்னு சொன்னேன், ஆனால் இது மாதிரி வாங்கிட்டு வந்தால் நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னேன். இல்லை இல்லை நான் ஆஃப் தான் சாப்பிடுவேன், என்னால் சாப்பிடவே முடியாது அப்படின்னாரு. நான் வேணால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்றேன், பட் நிறையெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, அதுவும் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவருக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு வாய் மட்டும் நான் சாப்பிட்டேன். ஏன்னா இந்த டைமுக்குலாம் சாப்பிட்டா எனக்கு வேறு மாதிரி வெயிட் போடும், அதனால் நைட் டைமில் மட்டும் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். இது கூட ரெண்டு வாய் சாப்பிட்டதுக்கு காரணம் என்னென்னா, நான் நைட் எதுவுமே எடுத்துக்கல, பப்பாயா சாப்பிட்டது மட்டும்தான். அதனால் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் பொறுத்து சுடு தண்ணி குடிச்சிட்டேன். சுடு தண்ணி குடிச்சிட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து நமக்கு வந்து நியூ இயர் நியூ இயர் வந்து மார்னிங் இப்படி தான் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு.
Hi friends, happy new year எல்லாருக்கும். ரொம்ப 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 thank you. இது வரைக்கும் வீடியோஸ் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இனிமேவும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. என்னென்னா பசங்க எல்லாமே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். பசங்கள்லாம் ஊரில் இருக்காங்க, இன்றைக்கி தான் வந்து போய் கூட்டிகிட்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.